குறிப்பாக இந்த நிகழ்ச்சி யார் தலைமையில் இங்கே நடைபெற இருக்கின்றது, இந்த நிகழ்ச்சியில் விழா பேருரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்றவர் யார் என்பதை நான் சொல்லி நீங்கள் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னாலும், இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் ஒரு கொள்கை வீரனாக இன்றைக்கு விளங்கி கொண்டு ஒரு இயக்கத்தினுடைய அரணாக இன்றைக்கு முழுமையாக நம்ம எல்லாம் காத்து கொண்டிருக்கின்ற நம் மாநிலத்தினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர்திரு Udhayanidhi Stalin அவர்களை நம் அனைவரின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒருவருடைய புகழை நாம் பாராட்டுகின்றோம், புகழஞ்சலி செலுத்துகின்றோம், நூற்றாண்டை கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது அவருடைய படத்தை வைத்து இது வெறும் படம் மட்டுமல்ல, நமக்கான பாடம் என்று நாம் பேசுவோம். ஆனால் இங்கே ஐயா ஹனிஃபா அவர்களுடைய அந்த திருவுருவ படத்திற்கு மலர் தூவியது மட்டுமல்ல, அவருடைய படம் மட்டும் நமக்கு பாடமாக அல்ல, அவர் பாடிய பாடலும் நமக்கு ஒரு பாடமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அது வெறும் நாகூருக்கு மட்டுமல்ல, வாழுகின்ற தமிழினம் எதுவாக இருந்தாலும் ஒரு முறையாவது அவருடைய பாடலை கண்டிப்பாக கேட்டிருக்கும் என்கின்ற அளவிற்கு நமக்கெல்லாம் பெருமை தேடி தந்த ஐயா அவர்களுடைய நூற்றாண்டு. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி நானும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கௌதமன் அவர்களும் அவருடைய இல்லத்திற்கே சென்று அவருடைய புதல்வரிடம் சொன்னோம், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த நூற்றாண்டு விழாவை ஒரு அரசு விழாவாக நாம் கொண்டாடிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை அவரிடம் நாங்கள் 13ஆம் தேதி சொன்னோம். 24ஆம் தேதி அரசாணையை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்டிருக்கின்றார். அந்த 2024 அரசாணையை இன்றைக்கு மெய்ப்பிக்கின்ற விதமாக நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய நம்முடைய நாகை மாவட்டத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு எங்களுடைய நன்றிகளை நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக தொடர்ந்து ஐயாவுடைய புகழை நாம் போற்றுவோம். நீதி கட்சி காலத்திலிருந்து மேடை ஏறியவர் 2026 நமக்கான வெற்றிக்கும் கட்டியம் கூறுவதாக இன்றும் அவருடைய பாடல் அமைந்திருக்கிறது. அந்த கொள்கை பாடல் வழியின் நாமும் தொடர்ந்து இந்த இயக்கத்திற்காக பணியாற்றுவோம். உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய நன்றியை தெரிவித்து மீண்டும் ஒரு முறை வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.